எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் World's Best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பேரரசுகளின் காலம், குப்தர் வர்த்தனர். குப்தர் வர்த்தனர். இதுவரைக்கும் நம்ம World's Best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, அலகாபாத் தூண் கல்வெட்டு சமுத்திரகுப்தர். உதயகிரி குகை கல்வெட்டு, மதுரா பாறை கல்வெட்டு, சாஞ்சி பாறை கல்வெட்டு இரண்டாம் சந்திரகுப்தர். பிதாரி தூண் கல்வெட்டு ஸ்கந்தகுப்தர். மதுபான் செப்பு பட்டயம் உள்ள இடம் பஞ்சாப். சோனாபட் செப்பு பட்டயம், கத்வா பாறை கல்வெட்டு, மெக்ராலி இரும்பு தூண் கல்வெட்டு, நாலந்தா களிமண் முத்திரை இரண்டாம் சந்திரகுப்தர். நீதி சாஸ்திரம் ஆசிரியர் நாரதர். தேவி சந்திரகுப்தம் முத்ரா ராட்சசம் ஆசிரியர் விசாகதத்தர். விசாகதத்தர். ஹர்ஷசரிதம் பாணர். ரத்னாவளி நாகந்தா பிரியதர்சிகா ஆசிரியர் ஹர்ஷர். சீயுகி ஆசிரியர் யுவான் சுவாங். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வருகை புரிந்த சீன பௌத்த துறவி பாகியான். குப்த அரச வம்சத்தை நிறுவியவர் ஸ்ரீகுப்தர். நாணயங்களில் முதன் முதலாக இடம்பெற்ற குப்த அரசர் ஸ்ரீகுப்தர். ஸ்ரீகுப்தர் மகன் கடோத்கஜர். கல்வெட்டுகளில் மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர்கள். கல்வெட்டுகளில் மகாராஜா என்று அழைக்கப்பட்டவர்கள் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர். முதலாம் சந்திரகுப்தரின் காலம் கிபி முன்னூற்றி பத்தொன்பது டு முன்னூற்றி முப்பத்தி ஐந்து. எந்த அரச குடும்பத்தைச் சேர்ந்த குமாரதேவியை முதலாம் சந்திரகுப்தர் மணந்தார்? லிச்சாவி. லிச்சாவி. சந்திரகுப்தரால் வெளியிடப்பட்ட தங்க நாணயங்கள் யாருடைய உருவம் உள்ளன? சந்திரகுப்தர், குமாரதேவி. தங்க நாணயத்தில் இடம்பெற்றுள்ள வாசகம் லிச்சாவையா. லிச்சாவையா. அடுத்து, கங்கை நதிக்கும் நேபாள நாட்டிற்கும் இடையே இருந்த ஆட்சி பகுதி லிச்சாவி. லிச்சாவி.
பழமையான கன சங்கங்களில் ஒன்று லிச்சாவி. லிச்சாவி. முதலாம் சந்திரகுப்தரின் மகன். முதலாம் சந்திரகுப்தரின் மகன் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் ஆட்சி காலம் கிபி முன்னூற்றி முப்பத்தைந்து முதல் முன்னூற்றி எண்பது வரை. குப்த அரச வம்சத்தின் தலை சிறந்த அரசர் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் அவைக்கால புலவர் ஹரிசேனர். அடுத்து ஹரிசேனர் இயற்றிய பிரயாகை மெய்கீர்த்தி எந்த கல்வெட்டில் பொறிக்கப்பட்டுள்ளது? ரீ வந்து பெரிய ரீ, இந்த ரீ. அலகாபாத் தூண் கல்வெட்டு. அடுத்து பிரஸ்தி என்பது சமஸ்கிருத சொல். பிரஸ்தி என்பதன் பொருள் ஒருவரை பாராட்டி புகழ்வது. ஒருவரை பாராட்டி புகழ்வது. குப்த அரசர்களின் மிகச்சிறந்த போர் தளபதி சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தர். வட இந்தியாவில் எத்தனை அரசுகளை சமுத்திரகுப்தர் கைப்பற்றினார்? ஒன்பது. அடுத்து சமுத்திரகுப்தர் எத்தனை அரசர்களை தனக்கு கட்டுப்பாட் தனக்கு கட்டுப்பாட் கட்டுப்பட்டு சிற்றரசர்களாக ஆக்கி கப்பம் கட்ட செய்தார்? பனிரெண்டு. அடுத்து குதிரைகளை பலியிடும் வேள்வியை மீண்டும் நடைமுறைப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். எந்த குப்தர் வெளியிட்ட நாணயங்களில் வீணை வாசிப்பது போன்ற உருவம் பொறிக்கப்பட்டுள்ளது? சமுத்திரகுப்தர். கவிராஜா என பட்டம் பெற்றவர் சமுத்திரகுப்தர். கவிராஜா சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரின் சமகாலத்து இலங்கை அரசர் ஸ்ரீ மேகவர்மன். இந்த கேள்வி அடிக்கடி போட்டித் தேர்வுகளை கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. சமுத்திரகுப்தரின் மகன் இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தரின் காலம், அதாவது விக்ரமாதித்யர், கிபி முன்னூற்றி எண்பது முதல் நானூற்றி பதினைந்து வரை. சாக அரசர்களை தோற்கடித்து மேற்கு மாளவம் குஜராத்தை கைப்பற்றியவர் இரண்டாம் சந்திரகுப்தர்.
இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வந்த சீன பௌத்த அறிஞர். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் இந்தியாவிற்கு வந்த சீன பௌத்த அறிஞர் பாகியான். அடுத்து யாருடைய அவையில் நவரத்தினங்கள் எனப்பட்ட அறிஞர்கள் இருந்தனர்? இரண்டாம் சந்திரகுப்தர், அதாவது விக்ரமாதித்யன். அந்த நவரத்தினங்கள் யார் யாருன்னு பார்க்க போகிறோம். ஒன்பது பேர். நவரத்தினம்னா ஒன்பது பேர். அது யார் யார் பாருங்க. காளிதாசர் சமஸ்கிருத புலவர், ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அகராதியியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர், காகபானகர் ஜோதிடர், சன்கு கட்டடக்கலை நிபுணர், வராகமிகிரர் வானியல் அறிஞர், வராச்சி இலக்கணாசிரியர் சமஸ்கிருத புலவர், விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். மாய வித்தைக்காரர் தான் விட்டல் பட்டர். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரின் பட்டப்பெயர்கள். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டு யார் அந்த அரசர்னு கேட்டால் கீழே நீங்கள் வந்து ஆன்சர் எழுதணும். விக்ரமாதித்யர் இரண்டாம் சந்திரகுப்தர், நரேந்திர சந்திரர் இரண்டாம் சந்திரகுப்தர், சிம்மசந்திரர் என்ற பட்டப்பெயருடையவர் இரண்டாம் சந்திரகுப்தர், நரேந்திர சிம்மர் இரண்டாம் சந்திரகுப்தர். அது மட்டும் இல்லாமல் விக்ரம தேவராஜர், தேவகுப்தர், தேவஸ்ரீ என்று அழைக்கப்படுபவர் இரண்டாம் சந்திரகுப்தர். அடுத்து இரண்டாம் சந்திரகுப்தரின் மகன் முதலாம் குமாரகுப்தர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை நிறுவியவர் குமாரகுப்தர். கயானா பாழடைந்திருந்தது, கபிலவஸ்து காடாக இருந்தது. பாடலிபுத்திர மக்கள் செல்வத்தோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர். மகதத்து மக்கள் மகிழ்ச்சியோடும் செழிப்போடும் வாழ்ந்தனர் என்று கூறியவர் பாகியான். அடுத்து குமாரகுப்தரை தொடர்ந்து ஆட்சி செய்தவர். குமாரகுப்தரை தொடர்ந்து ஆட்சி செய்தவர் ஸ்கந்தகுப்தர். ஸ்கந்தகுப்தர். அடுத்து ஹீனர்களின் படையெடுப்பை வெற்றி கொண்டவர். ஹீனர்களின் படையெடுப்பை வெற்றி கொண்டவர் ஸ்கந்தகுப்தர். அடுத்து குப்தர்களின் கடைசி பேரரசர் முதலாம் நரசிம்மர். யார்னா பாலாதித்யர். அடுத்து குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர். மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தவர் முதலாம் நரசிம்மர். மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தவர் முதலாம் நரசிம்மர்.
மிகிரகுலர் பௌத்தத்தை பகைமையோடு பார்த்தால் கப்பம் கட்டுவதை நிறுத்தியவர் முதலாம் நரசிம்மர். குப்த அரசர்கள் தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தினர். அடுத்து உயர் பதவியில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் தண்டநாயகர், மகா தண்டநாயகர். உபாரிகா என்பவர்கள் ஆளுநர்கள். குப்த பேரரசின் நிர்வாகம் தேசம் அல்லது பக்தி உபாரிகா, விஷயா மாவட்டம் இது வந்து விஷயாபதிகள், கிராமம் கிராமிகா, கிராமதி யாகஷா. தேசம் அல்லது இது வந்து புக்தி, பக்தி கிடையாது, புக்தினா பிராந்தியங்கள். அடுத்து முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் உள்ள இராணுவ பதவிகளின் பெயர். முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் உள்ள இராணுவ பதவிகளின் பெயர் பாலாதிகிரிதா, மகா பாலாதிகிரிதா. பாலாதிகிரிதான எனது காலாட்படை தளபதி, மகா பாலாதிகிரிதான குதிரைப்படை தளபதி. அடுத்து ஒற்றர்களை உள்ளடக்கிய உளவு பார்க்கும் அமைப்பு தூதகா. அரசு கருவூலத்தின் முக்கியத்துவம் மற்றும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடும் நூல் நிதிசாரம். இவற்றை இயற்றியவர் காமாந்தகரர். காமாந்தகரர். வேளாண்மைக்கு உகந்த நிலம் சேத்ரா. தரிசு நிலம் கிலா என்று அழைக்கப்பட்டது. வனம் அல்லது காட்டு நிலம் அப்ரகதா. அப்ரகதா. குடியிருப்பதற்கு உகந்த நிலம் வஸ்தி. மேய்ச்சல் நிலம் கபத சர்கா. குப்தர்கள் குப்தர்கால வணிகர்கள் சிரேஸ்தி சார்த்தவாகர். ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தவர்கள் சிரேஸ்தி. அடுத்து எருது பூட்டிய வண்டிகளில் பொருட்களை ஏற்றி பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தவர்கள் சார்த்த வாகர். சார்த்த வாகர். அடுத்து குப்தர் காலத்தில் அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை இருந்தது. நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி படிப்பதற்காக பல ஆண்டுகள் செலவழித்தவர் யுவான் சுவாங். இவர் வந்து சீனத்துறவி, சீன நாட்டு பயணிதான் யுவான் சுவாங். நாலந்தா யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னம்.
குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர் சமுத்திரகுப்தர். குப்தர்களின் பொற்காசு தினாரா. மெக்ராலி இரும்புத்தூண் நிறுவியவர் சந்திரகுப்தர். சந்திரகுப்தர். ஹீனர்கள் என்பவர்கள் நாடோடி பழங்குடியினர். அடுத்து குபேரநாகா துருப சுவாமினி இரண்டாம் சந்திரகுப்தரின் அரசியார். அடுத்து உடன்கட்டை என்பது அதாவது சதியேறும் முறை குப்தர்கள் காலத்தில் பின்பற்றப்பட்டது. கட்டுமான கோயில்களை முதன் முதலில் கட்டியவர்கள். கட்டுமான கோயில்களை முதன் முதலில் கட்டியவர்கள் குப்தர்கள். அஸ்வமேத யாகம்னா என்னது? குதிரை வேள்வி நடத்தியவர்கள் குப்தர்கள். அதிலே முக்கியமாக முதலாம் குமாரகுப்தர். நாலந்தாவில் உள்ள புத்தரின் செம்பு சிலை உயரம் பதினெட்டு அடி. பதினெட்டு அடி. சுல்தான் காஞ்சியில் எத்தனை அடி உயரமுள்ள புத்தர் சிலை உள்ளது? ஏழரை ஏழரை அடி. குப்தர்களின் அலுவலக மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருதம். பாணினி எழுதிய நூல் அஷ்டத்யாயி. பதஞ்சலி எழுதிய நூல் மகாபாஷ்யம். சந்திரோகோமியா எழுதிய நூல் சந்திர வியாகரணம். காளிதாசர் எழுதிய நூல்கள் பாருங்க என்னென்னு: சாகுந்தலம், மாளவி காக்னிமித்ரம், விக்ரம ஊர்வசியம், மேகதூதம், ரகுவம்சம், குமார சம்பவம், ரிது சம்ஹாரம். அடுத்து கணிதவியல் வானியல் அறிஞர்கள் ஆரியப்பட்டர், வராகமிகிரர், பிரம்மகுப்தர். அடுத்து சூரிய சித்தாந்த ஆசிரியர் ஆரியப்பட்டர். பூமி தனது அச்சில் சுழல்கிறது என அறிவித்த முதல் இந்திய வானியல் ஆய்வாளர் ஆரியப்பட்டர். மருத்துவத்துறையில் புகழ்பெற்ற புகழ்பெற்றவர் தன்வந்திரி. சாரக்கர் மருத்துவ அறிஞர். அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர். அறுவை சிகிச்சை செய்முறையை பற்றி விளக்கிய முதல் இந்தியர் சுசுருதர். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் பேரரசுகளின் காலம் குப்தர்கள் பற்றிய பாடப்பகுதி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம World's Best Tamil சேனலோடு இணைந்தே இருங்கள். தொடர்ந்து நம்ம World's Best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.